அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ஜுடைய புனிதமான அமலை முடித்துக்கொண்டு ஹாஜிமார்கள் வீடு திரும்பி வரக்கூடிய இந்த தருணையில் உங்கள் அனைவருக்கும் இந்த ஹஜ்ஜின் மூலமாக நாம் பெற்ற சில பாடங்களையும், ஹஜ்ஜின் மூலமாக நாம் அல்லாஹ் எங்களிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய விடயங்கள் என்ன என்பதை ஞாபகப்படுத்துவது எனக்கும் உங்களுக்கும் பொருத்தம் என்று நான் நினைக்கிறேன். ஒரு வருடத்துக்கு லட்சக்கணக்கான ஹாஜிமார்கள் கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து அவர்கள் ஹஜ்ஜிக்கு செல்கிறார்கள். குறிப்பாக எங்களுடைய நாட்டில் 3000க்கு மேற்பட்ட ஹாஜிமார்கள் ஹஜ்ஜுக்கு சென்று வீடு திரும்புகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் அர்ப்பணித்து அல்லாஹுக்காக வேண்டி, அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவர்கள் செய்த அமல்கள் தான் இந்த ஹஜ்ஜுடைய அமல்கள். மன்னிப்பை அடைந்து தௌபாவை செய்தவர்களாக வீடு திரும்புகிறோம். ஆனால் எங்களுடைய எண்ணம் வீடு திரும்பி வரும்போது எவ்வாறு அமைந்திருக்க வேண்டுமென்றால், போக முன்னால் என்னிடத்தில் இருந்த தவறான பாவங்கள், அதே போல என்னிடத்தில் நடந்து கொண்டிருந்த கூடிய சில மோசமான விடயங்கள், அஹ்லாக் ரீதியாக குறைபாடுகள், இது அனைத்தையும் நான் மாற்றி ஒரு நல்லவனாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். என்னுடைய உலக வாழ்க்கையுடைய நோக்கத்தை, அதனுடைய இலக்கை மாற்றி நான் நல்லவனாக வாழ வேண்டும். குறிப்பாக வியாபாரத்தில் ஒரு சுத்தத்தையும் ஹலாலையும் பேணக்கூடியவனாக, குடும்ப வாழ்க்கையில் பண்பாட்டையும் அஹ்லாக்கை பேணக்கூடியவனாக, சமூக வாழ்க்கையில் என்னுடைய அஹ்லாக்கை நிரூபிக்கக்கூடிய முறையில் ஒரு நல்ல ஒரு பிரஜையாக, ஒரு நல்ல முஸ்லீமாக நாம் வாழ முயற்சிக்கணும். குறிப்பாக எங்களுடைய சகோதரிகள் எங்களுடைய வாழ்க்கையில் ஹிஜாபுடைய விடயத்தில் குறைபாடுள்ளவர்களாக இருந்திருப்போம், அஹ்லாக்குடைய விடயத்தில் குறைபாடுள்ளவர்களாக இருந்திருப்போம், அதிகமாக புறம் பேசியிருப்போம், ஒன்று கூடும் போது மற்றவர்களுடைய குறைகளை கதைத்திருப்போம். ஒரு ஹாஜி ஹஜ்ஜு செய்து திரும்பி வந்து ஒரு ஹாஜி அணியாக இருக்கும் போது நான் ஹிஜாபுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையில் என்னுடைய ஒரு பத்தினி தன்மையான அந்த வெக்கத்தையும் மானத்தையும் கௌரவத்தையும் பாதுகாக்க முறையில் இஸ்லாமிய ஹிஜாபை நான் அமைத்து கொள்ள வேண்டும். அதே போல என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் நான் கவனம் செலுத்துவேன். என்னை தனிப்பட்ட முறையில் என்னுடைய விடயங்களை கவனம் செலுத்துவேன். ஹஜ்ஜில் எங்களுடைய அமலுடைய ஏற்றுக்கொள், அதனுடைய கபூலத்துக்குரிய அடையாளம்தான் நாம் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும். ஹஜ்ஜுக்கு பின்னால் நான் ஒரு சிறந்த முஸ்லீமாக, ஒரு சிறந்த ஒரு மனிதனாக, ஒரு சிறந்த கணவனாக, ஒரு சிறந்த மனைவியாக, சிறந்த பிள்ளையாக, சிறந்த ஒரு வியாபாரியாக, வாழ்க்கையில் என்னென்ன நிலையில் எல்லாம் எனக்கு பொறுப்புகள் கடமைகள் இருக்குதோ அந்த அனைத்து பொறுப்புகளையும் கடமைகளையும் அல்லாஹ் பொருந்து கொள்ள முறையில் நாம் அமைத்து கொள்வோம். வல்லல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய ஹஜ்ஜுகளை கபூல் செய்து இன்னும் அல்லாஹுடைய மாளிகையை திரும்பவும் சந்திக்க, அந்த இடத்தை திரும்பவும் தரிசிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து விடை பெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
Knowledge Box, the value-based media network.